அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் காரியம் பார்த்தீங்கன்னா இடுக்கமான வாசல். இப்போ இதனை குறித்து லூக்கா 13ஆம் அதிகாரத்தில் 24வது வசனத்தில் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமல் போகும் என்று அவர்களுக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இடுக்கமான வாசல், அதாவது நாம் பரலோகத்தை அடைவதற்கு சில பாடுகளை நாம் அடைந்து தான் அதை அடைய முடியும். நெருக்கமான காரியம். ஏனென்றால் இந்த உலகத்துக்குரிய அநேக உபத்திரங்களால் நெருக்கப்பட்டும் அந்த உபத்திரத்தில் இருந்து அதன் வழியாகத்தான் நாம் பரலோகத்திற்கு உள்ளாக போக முடியும். அதை பிரவேசிக்கிறதுக்கு நீங்கள் அந்த உபத்திரத்தின் வழியாகத்தான். இதில் அடுத்த வார்த்தை பார்த்தீங்கன்னா, அநேகர் பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமல் போகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன் அநேகர் பிரவேசிக்க வகை தேடினாலும் பட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அநேகர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்துக்குள்ளே நல்லா விசுவாசத்தில் எல்லாமே இருப்போம். ஆனால் உபத்திரமான காரியங்கள் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா விலகிடுவாங்க. அந்த உபத்திரத்திலேருந்து நம்ம எப்படியாவது இதுலேருந்து நம்ம வெளியே வந்துட்டால் போதும் என்று சொல்லிட்டு அந்த பின் வாங்கி போயிடுவாங்க. எனக்கு இந்த இதே வேண்டாம். ஏன்னா கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை, நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோட வாழ்க்கைன்னா ஒரு வனாந்தரமான வாழ்க்கை தான், பாடுகள் நிறைந்த வாழ்க்கை தான். இந்த பாடுகள் நிறைந்த வாழ்க்கையின் மூலியமாக தான் நாம் அடைய போகிற காரியம் பார்த்தீங்கன்னா பரலோகம். எனக்கு பாடுகளே இல்லாமல் நான் பரலோகத்தை அடைய வேண்டும் என்றால், இங்கே அதை தான் சொல்லுகிறாரு, அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமல் போகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படி எண்ணுகிற காரியம், நான் எந்த ஒரு உபத்திரத்திலையும் நான் வந்து உள்ளாகக்கூடாது, ஆனால் நான் பரலோகத்தை அடைய வேண்டும் என்றால் அது கூடான காரியம் என்றார். அப்போது உபத்திரம், அநேக உபத்திரம் ஆனாலும் சரி. இன்னும் பார்த்தீங்கன்னா அநேகர் இந்த காரியம் எதற்காக சொன்னால், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவன் நம்மை நீதிமானாகவும் பரிசுத்தவான்களாகவும் நம்மை ஆக்கினார்.
இது ரட்சிப்பு அவருடைய ஈவின் மூலியமாக, அவர் நம் மீது வைத்த இரக்கத்தின் மூலியமாக எல்லா பாவங்களிலே நம்ம வீழ்ந்து கிடந்த நம்மை அதையெல்லாம் அவர் மன்னித்து நம்ம எல்லாரையும் நீதிமானாகவும் பரிசுத்தவனாக்கிட்டார். அப்போது என்ன நீதிமானாகவும் பரிசுத்தமானவன் அவர் ஆக்கிட்டாரே, அப்போ நான் என்ன செய்தாலும் நான் பரலோகத்துக்குள்ளே போயிடுவான்ல அப்படி எண்ணினோம் என்றால் அதுதான் கூடாத காரியம் என்கிறார். இங்கே என்ன காரியம் பார்த்தீங்கன்னா, நீதிமானாகவும் பரிசுத்தவானாகவும் அவர் ஆக்கினார். ஆனால் அங்கே நீதியையும் பரிசுத்தத்தையும் நாம் நிலைநாட்ட வேண்டும். ஏனென்றால் எப்பொழுது நமக்கு அதை ஈந்தளித்தாரோ அப்பொழுதே சரி, நாம் பரலோகத்துக்குரியவர்களாயிட்டோம். நாம் பரலோகத்துக்குரியவர்களான பின்பாடும் நான் நீதிமான், நான் பரிசுத்தன், என்னை பரலோகமே என்னை தீர்மானித்தது என்று நாம் மீண்டுமாக உலகத்துக்குரிய காரியத்தை நாம் செய்தால் எப்படி இருந்தாலும் என் ஆண்டவர் என்னை மன்னித்து விடுவார்னுங்கன்னா, இதை மன்னிப்பார். எப்பொழுதென்றால் பூமியிலே நீதிமானுடைய காரியம் சரி கட்டப்படும் இருக்கும். இது எல்லாவற்றையும் இந்த காரியம் மூலியமாகத்தான், இந்த உபத்திரமான இந்த காரியத்தின் மூலம்தான் நாம் பரலோகத்தை அடையணும் தான். இடுக்கமான வாசல் தான். ஆனால் ஒரே ஒரு காரியம் மாத்திரம், இந்த இடுக்கமான வாசலிருந்தும் ஒரு விசாலமான வாசலாகவும் தேவன் மாற்றி தருவார். எப்படி என்றால் நம்முடைய ஒரே விசுவாசம், ஒரே விசுவாசம். I have only Jesus. எனக்கு அவர் மட்டும்தான். அந்த விசுவாசத்தில் நாம் உறுதியாக இருந்தோம் என்றால் இந்த இடுக்கமான வாசல்தான், வேதத்தின்படி இடுக்கமான வாசல்தான். ஆனாலும் தேவன் தீமையையும் நன்மையாக்கக்கூடியவர். அந்த இடுக்கமான வாசலில் நம்ம வார்த்தையின்படி உள்ளே போக தான் வேணும். ஆனாலும் அது போவதற்கு நாம் விசுவாசத்தில் மாற்றம் நாம் நிலைத்திருந்தோம் என்றால் தேவன் அதை ஒரு விசாலமான வாசலாகத்தான் நம்மை நடத்தி கொண்டு உள்ளே போவார். எந்த காரியமும் எது இருக்காது. ஆனால் நம்மளோட ஒரே விசுவாசமாக இருக்கணும். உபத்திரத்தை கண்டு பின்வாங்கினோம் என்றால் நாம் அந்த வாசலுக்குள்ளே அடைய முடியாது. எந்த உபத்திரத்தையும் தேவன் ஏன் அதை நாம் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை தான் நமக்காக கொடுத்திருக்கிறார். உபத்திரத்தை எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் நமக்கு உண்டு. ஒரே விசுவாசம். சரி, கர்த்தருக்கு நன்றி. இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.